நதியின் தேடல் கடைசியில் கடல் காண்பது,
அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்படியே திரும்பினீங்கன்னா நாங்கள் உடம்பு வெயிட் லாஸ் பண்ணதுனால ஆ போய் விட்டுருங்கண்ணா.
உயிரின் தேடல் கடைசியில் உன்னை காண்பது.
அங்கே பாய்ஸ் ஸ்கூலுங்க. ஆமா,
கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும்.
அங்கேயே
நான் உன்னில் கலந்தால் புது முகம் கிடைக்கும்.
நல்லா இருக்குப்பா. வந்து கண்ணாடி வளையல் மேல வந்து எனக்கு ஒரு ஆசை வந்து கணவருக்காக வேண்டிக்கிட்டே நிற்பேன்.
நட்சத்திரங்களை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேரம் காலை ஆறு மணி. நாலரை மணிக்கு எழுலான்னு நினச்சி அஞ்சரை மணிக்கு தான் எழுந்திருக்க வேண்டியதாகிடுச்சு. வாசல்லாம் கூட்டி கோலம் விட்டுட்டு இப்போ கரெக்டாக ஆறு மணி ஆகுதா. இனிமே என்ன வேலை அப்படின்னா, இன்னைக்கு தான் வந்து வீட்டுக்காரவங்க அளவு கூண்டு காவடி எடுக்கிறாங்கன்னு சொன்னா இல்லையா, அதனால் கோயிலுக்கு போகணும். இன்றைக்கி வந்து எப்படி போகுதுன்னு தெரியல. அவங்க கூண்டு எடுத்துட்டு சுற்றி வர்றதுக்கே கரெக்டாக ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகும். பசங்கள்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. காவியா மணிக்கு தான் ஸ்கூல் இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நம்மளும் அப்படியே கிளம்பி கோயிலுக்கு போகணும். கரெக்டாக ஏழரை எட்டு மணிக்கெலாம் கிளம்பிடணும். ஏன்னா வந்து அவங்க கூண்டு போடுறதுனால நேரத்தோட அந்த அளவு குத்துவாங்களா, அந்த ஆள்லாம் காலையிலே வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட போய் இவங்களை ஒப்படைச்சாதான் பொறுமையாக குத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து மொத்தமாக கூண்டு வந்து நாலு பேர் போடுறாங்களாங்க. சரியா தெரியல, நாலு பேருன்னு சொன்னாங்க. அதில் என் புருஷரும் ஒருத்தர். அது காலையிலே வந்து குரல் வளம் கொஞ்சம் இனிமையாக தான் இருக்கும். ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கே பேசும்போது. ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பேச முடியல, சொங்கி மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த டே வந்து எப்படி போகுது என்னென்னட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எடுக்கிறேன். சில பேர் வந்து நீங்கள் மார்னிங் ரொட்டீன்லேருந்து நைட் வரைக்கும் போடுங்க சிஸ்டர் அப்படிங்கிறீங்க. எனக்கும் எடுக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் வந்து சில பல சூழ்நிலையால் அது எடுக்க முடியல. சரி, இது வந்து எது வரைக்கும் தொடருதுன்னு தெரியல. சரி வாங்க இப்போ போகலாம். இப்போ காலையில் என்னோட மார்னிங் ரொட்டீன் வந்து இந்த வாசல் கூடுறது, கோலம் விடுறது, இதுதான் முடிச்சிருக்கேன். அப்படியே அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து க்ரீன் டீ போடுறேன்ப்பா. சில நேரம் வந்து பிளாக் காஃபி குடிப்பேன், சில நேரம் வந்து க்ரீன் டீ போட்டுருவேன் ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட இப்போதைய அடிக்ட் வந்து இந்த டேப்லெட் தான். காலையிலே எழுந்து இந்த டேப்லெட்டை முழுங்கிடணும். அதான் தைராய்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லிகிராம். இது ரொம்ப கம்மியாக தாம்மா இருக்குது, லைட்டாக போட்டால் போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் எதுவுமே ஆகாரம் தண்ணி எதுவுமே குடிக்காததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டேப்லெட் தான் போடணும். இது ரொம்ப அப்படியே ஒரு நாலஞ்சு கடுகு சேர்ந்தா மாதிரி இருக்கும் குட்டியாக. இதில் வந்து மொத்தம் நூறு டேப்லெட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் போடுமா, நூற்றி இருபது டேப்லெட்டு ஒரு வருஷம் போடுமா அப்படின்ட்டுருக்காரு. பார்ப்போம், கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடுச்சுன்னா. நாலு அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட நான் தைராய்டுக்குன்னு டேப்லெட்டே போடல. இந்த உடம்ப வந்து பெருத்ததுக்கு காரணம் அந்த இது வந்துருச்சு.
அவ்வளோதான். இந்த மல்லி சுக்கு அதெல்லாம் போட்டு குடிக்கலாம். எனக்கு வந்து இப்போதைக்கு டைம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக எனக்கு சனி ஞாயிறு அப்படின்னா வந்து பொறுமையாக நான் போட்டு குடிப்பேன். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சா, அதனால கடகடன்னு போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியதான். இது வந்து காவியாமணிக்கு வந்து சாப்பாடு என்ன செய்ய போகிறேன்னா தக்காளி சாதம் தான் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்துருவேன். காவியாவுக்கு எக்ஸாம் தான் இருந்தாலும் அப்படியே முடிச்சுட்டு வந்து டியூஷன் போயிடும் காவியா. வீட்டுக்கு வராது. ம் ஸ்கூலும் உண்டு, ஸ்கூல் வைப்பாங்க. எக்ஸாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி போலலாம் ஸ்கூலில் அழைச்சிட்டு போய் விட்ருவாங்க இவங்க. இங்கே வைத்தீஸ்வரன் கோயிலில் தானே. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சு ஒரு நாலு மணி போலலாம் அப்புறம் டியூஷன் போயிடும். டியூஷன் போயிட்டு அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரும். காலையில் எட்டு மணிக்கு போகிறது, நைட்டு எட்டு மணிக்கு தான் காவியாவை பார்க்க முடியும். மணி அப்படி தான். மணி காலையில் ஏழரை மணிக்கு போயிடுவானா, நைட்டு வர ஈவினிங் வரும்போது அஞ்சரை ஆகிடும். அஞ்சரைக்கு வந்துடுவான். அவ்வளோதான். இதை கடகடன்னு குளிச்சுட்டு என்ன இது என்னென்னா இந்த பசங்களை கிளப்புறது தான் எனக்கு ரொம்ப ஒரு டாஸ்க்காக இருக்கும். இன்றைக்கி அப்பயும் ஸ்கூல் போங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறீங்க, பதினோரு மணி போலலாம் கோயில் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிரும், ஸ்கூல் போங்கன்னதுக்கு இல்லை அப்பா அளவு போடுறாங்க, நான் அப்பாவுக்கு பக்கபலமாக நிற்பேன்னு ரெண்டும் போகல. சரி, இதை அப்படியே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். ம்
சாவி போட்டு பூட்டிடுவார் தலைவர்.
நமக்குன்னு ஒரு ஃபேவரட்டான இடம் இருக்குல்ல, எனக்கு வந்து இதுதான். காலையிலே வந்து ரோடும் தெரியும், இந்த மரம் செடி கொடி குயில் கிளி எல்லாம் கத்துறதும் தெரியும். அப்படியே பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துருவேன். கரண்ட் வந்துருச்சா? இந்த டீயை முடிச்சு குடிக்கிறதுக்குள்ளே அங்கே பாதி இங்கே பாதி இப்படியே அலைஞ்சிக்கிட்டே தான் நிற்பேன். நிறைய பேர் வந்து மேல் வீடு வந்து நல்லா இருக்குது சிஸ்டர், ஹோம் டூர் போடுங்க அப்படின்னுங்க. இல்லை, ஹோம் டூர் போடுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. என்ன ஒன்று எங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த வீட்டில் பிடிச்சது என்னென்னா, லைட்டே போட தேவையில்ல, நல்ல வெளிச்சமாக இருக்கும், காற்றும் சூப்பராக அடிக்கும். அங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து அந்த பால்கனியோட ஒரு கதவு வந்து கிழக்கு பார்த்து இருக்கிறதுனால நல்ல காலையிலே சூரியன் உதயமாகும் போது நம்ம ரூம் வரைக்குமே நல்ல ஒரு வெயில் அடிக்கும், சூப்பராக இருக்கும். அதை பார்க்கும்போதே காலையிலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதோட தோ இங்கே ஒரு ஜன்னல் இருக்கா, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல், அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஜன்னல். ஜன்னலுக்கு குறைவில்லாமல் என் கணவர் வைத்து விட்டார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்படியே திரும்பினீங்கன்னா இங்கே வந்து நம்மளோட கொல்லை சைடு இருக்குது. நம்ம மாடி துணி காய வைக்கிறது, வாஷிங் மிஷின் இருக்கிறது எல்லாம் இந்த பக்கம் தான்.
சொல்ல போனால் இது சுத்தமாக வந்து வானம் பார்த்த வீடு மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு விஸ்தாரமாக இருக்கும், காத்தோட்டமாக. அதனால் நீங்கள் சொன்ன எல்லாருக்கும் வந்து மிக்க நன்றி. இது ஹோம் டூர்னு போடுறதுக்கு தனியாக ஒன்றுமே கிடையாது. அகண்ட ஹாலு, ஒரு ரூமு, அவ்வளோதான். கீழே வந்து ரெண்டு ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, அவ்வளோதான். அது எல்லா வீடியோலையுமே எல்லாத்தையுமே ஓரளவு நான் கவர் பண்ணி தான் போடுவேன். ஹோம் டூர்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது, உள்ளதான் ஹோம் டூரு. சரி ஓகேப்பா, இப்போ வந்து இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? மணி கரெக்டாக ஆறரை ஆகுது. இதுக்கப்புறம் போய் சாப்பாடு வந்து அரிசி போட்டாச்சு, சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. மணிக்காவியக்கு போய் அப்படியே சும்மா தொக்கு மாதிரி வச்சுட்டு அப்படியே டக்கு டக்குன்னு கிளம்ப வேண்டியதான். பசங்க ரெண்டும் தூங்கிட்டு இருக்குங்க, என்ன எழும்ப மாட்டுதுங்க, என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான் நம்ம கிச்சனுமே, இதுவும் கிழக்கு பார்த்து தான் இருக்கா. நல்லா காலையிலே வந்து எனக்கு எட்டு ஏழு மணிக்கெலாம் நான் சாப்பாடு செஞ்சேன்னா மூஞ்சில் வந்து அடிக்கும் சூரியன்னு சுத்தமாக சமைக்கவே முடியாது. அதனால ஜன்னலை வந்து அப்படியே சாத்தி வச்சுட்டு தான் சமைக்கிறது. அதுவுமே கிளாஸ் வழியாக நல்லா வெயில் அடித்து வேர்த்து விறுவிறுத்து போகும். அந்த நான் தான் கேட்டேன், நல்லா என் மூஞ்சுக்கு நேராக சூரியன் உதயமாகணும் அப்படின்னு. ஜன்னலை திறந்து வச்சுட்டேன்னா நல்லா மூஞ்சிலே அடிக்கும் வெயில். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். இது வந்து பால் பால் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு இப்போல்லாம் அந்த பால் குண்டான்லாம் பற்ற மாட்டேங்குது. டீ தூள் போட்டால் பொங்கிக்கிட்டு வெளில வந்துடுது. அதனால் இதில் காய்ச்சி வச்சுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காஃபி அதெல்லாம் போட்டு தந்துப்போம். அதனால் இதில் தான் காய்ச்சிறது. என் புருஷர் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பாருங்களேன். என்னங்க பேனு பார்க்குறீங்க? இது நைட்டே வந்து இங்கே பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப ஓவரு. இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க, முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் என்ன பூசணி, அப்புறம் ஆஹா பூசணி விதையான்னா அதான் இருங்க இரு நான் சொல்லிப்பேன்.
பிஸ்தா பிஸ்தா வாங்கி கொடுத்தியா? பூஸ்டா? ஆ கொண்டா.
முந்திரி, பாதாம், பூசணி விதை, அதுக்கப்புறம் வந்து இந்த இப்படி கிடக்கிறது சாண்டியோட இது மாதிரி கிடக்கிறது வந்து பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து இது என்னங்க தர்பூசணி விதையா?
மூஞ்ச உடச்சிடும்.
இங்கே பாருங்க, இது என்னன்னே தெரில. நைட்டே வந்து இதெல்லாம் ஊற வச்சாச்சு. இதை ஊற வச்சு ஒரே ஆளே குடிக்கிறதா என்ன?
இல்லை, பத்து பேர் வச்சு குடிப்பாங்க. சிவ
அதோட வந்து இதையும் போட்டு அடிச்சுக்கிறது. சுகர்லெஸ் தான் இது, சுகர்லாம் சேர்த்துக்கிறதே கிடையாது. அப்படியே போட்டு ஸ்மூத்தியா, ஸ்மூத்தி, நட்ஸு ஸ்மூத்தி தானேங்க.
தெரில,
இதெல்லாம் உங்களுக்கு ஓவராக தெரில. எதுக்குங்க இது குடிக்கிறது? உடம்பு ஏற்றுறீங்களா?
பாடி வீக்காக இருக்கு.
கள்ளங்கபடம் இல்லாத உடம்பு வந்து புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு ஏறும். ஒரு இட்லி ஒரு இட்லி சாப்பிட்டாலுமே அப்படியே அசால்ட்டாக வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான்.
இது எப்படி ஒரு இட்லி தானே?
ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படிலாம் கிடையாது. ஒரு இட்லிக்கு வந்து ஒரு கிலோ. இங்கே வந்து பத்து பதினஞ்சுன்னு போனால் கூட ஒரு நூறை தாண்டாது. அது என்னன்னே தெரியல, வஞ்சகம் வச்ச உடம்பு போல இருக்கு. அவ்வளோதான்ப்பா, எல்லாருமே கிளம்பிட்டோம். இப்போ தேங்காய் வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க அங்கே கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அங்கே போய் இனிமேல் தான் அளவுலாம் குத்துவாங்க. இதுதான் வந்து என்னோட கோயில் கட்டுறதுக்கான புடவை. இந்த உடம்பு வெயிட் லாஸ் பண்ணதுனால ப்ளவுஸ் எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு லூஸாக இருக்குது. ஏதோ மேனேஜ் பண்ணி போட்டிருக்கேன். இதோ பாருங்க, நல்லா இருக்கா புடவை கலர்? நல்லா இருக்கா? ஒரு கட்டைப்பை எங்க? கட்டைப்பை தான் எல்லாத்துக்கும் கட்டைப்பை தான். ம் அவ்வளோதான். செப்பல்லாம் வேணாம் தம்பி, நீங்கள் அங்கே வந்து உட்காந்தா இருக்க போறீங்க, செப்பல்லாம் வேணாம். சரி நான் போய் பேக் எடுத்துட்டு நேராக கோயிலுக்கு போய் பார்க்கணும், டைம் இல்லை. காவியா வந்து எக்ஸாமுக்காக கிளம்பி நிற்கிது. அவங்க தான் போய் விடுவாங்க. ஆட்டோவில் போனால் ஆட்டோ ஒம்பது மணிக்கு வரும். நம்மளுக்கு எட்டரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறதுனால ஏதோ ஆள் வந்துட்டாங்க. போ போ போ. ஆ போய் விட்டுருங்கண்ணா. அங்கே பாய்ஸ் ஸ்கூல்ண்ணா, அங்கே போய் விட்டுருங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா காவியா? சரி சரி, பாய்.
அப்படியே சூ சூடமும் அதுவும் வாங்கிட்டு வந்து பத்தியும்.
அங்கேயும் இருக்காங்களா நீ கோயில்லையும்? சுகுணா வந்து கோயிலுக்கு எப்படி வரணுமோ அப்படி வந்திருக்கு பாருங்க.
நீங்க குழந்தை தூக்குறீங்களா? நான் குழந்தை
இல்ல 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 நீங்க தூக்கிட்டு வாங்க, இல்லைன்னா மட்டும் தூக்கிடுவீங்கங்க. அண்ணன் வந்து இந்த தடவை பால் குடம் போடுறாங்கன்னு அது சுடிதாரை போட்டுட்டு பிள்ளைய தூக்கிட்டு வருது, இல்லைன்னா அவங்க தானே தூக்கிப்பாங்க. நாங்க வந்து அவங்க பால் குடம் எடுக்கிறவங்க அழகு போடுறவங்கலாம் வந்து அப்படியே சுத்தி வராங்க. நாங்க வந்து வயல் வழியா குறுக்க புந்து அந்த கோயிலுக்கு போறோம். ஷார்ட்கட். ஏய் ஏய் எங்க வர?
போட்டுட்டு
இங்க பாரு, என்ன போ போ எட்டக்கு போ, இன்னும் பின்னாடியே ஓடியாருது தர்ணே.
என்னது
அதான் என்னன்னு தெரியலையே. ஏய் போ,
வருது.
போகுது போகுது.
நீ என்ன புளியான்னு கேளுங்க. புடிக்குதா?
புளியான்னு கேட்டா ஒரே புடுங்கெல்லாம் புடுங்கிடும்.
போய் புளியா அப்படின்னு கேளுங்க.
ஏ காஞ்சர் இருக்கு, பாத்து வாங்க.
ஐயோ காஞ்சிரு.
ஏ வழியிலே இருக்க நீ. ஏ அங்க பாருங்க பாப்பா, அங்க பாரு பாப்பா. அது சூப்பரா இருக்கு பாருங்க.
சேப்பள்ளி சேப்பள்ளி.
ஆ அழகா இருக்கு பாருங்க. அபிஷேகம் பண்ணுவாங்க சாமி.
உத்தரா இது எனக்கு ஒரு வருஷம்
நாங்க பொறுமையா
ஊசி கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
இந்த வீடியோ எப்போ வரும்?
அவ்வளோதான்ப்பா. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். மணி கரெக்டாக நாலு. காலையில் எட்டரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. பாலாபிஷேகம்லாம் முடிஞ்சு நேரத்தோட வரலான்னு தான் பார்த்தோம். ஆனால் சாப்பாடு போடலையே, நாங்கள் என்ன பண்ணுறது? வந்து சமைச்சு சாப்பிடவும் டைமே இருக்காது. நான் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் முடிஞ்சிரும். சரி வந்து நம்ம ஏதாவது சமைச்சுப்போம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து கரெக்டாக இப்போ தான் முடிஞ்சிச்சு. இப்போ தான் அன்னதானமும் போட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு குடும்பமே ஒரு ஒரு பிளேட்டை வாங்கி தயிர் சாதம், சர்க்கரை சாதம் மட்டும்தான் வாங்கலை, தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் வந்து கொண்டக்கடலை அதை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். எங்கே தூங்குறது? மணி நாலாயிட்டு எங்கே தூங்க முடியும்? அங்கே வந்து ஒன்றும் வாங்கலை. பசங்க மட்டும் அந்த பபிள்ஸ் இருக்கும்ல அதை மட்டும் வாங்கிக்கிட்டாங்க.
என்ன அடி அடி அடி
அந்த அது காட்டு காட்டேன், இங்கே காட்டுமா, இங்கே இங்கே கொண்டா, இங்கே கொண்டா, எதில் தட்டுக்கணும்? அந்த பபிள்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் வந்து இதுதான் வாங்கினேன், வளையல் தான்.
இந்த
எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு ஒரு வளையலை வாங்கிடுறது.
இந்த பபுள்ஸ் இருக்கா? நீ பபுள்ஸ் வாங்கிடு.
ஆ ஐயோ குழந்தையே, குழந்தை, சின்ன குழந்தை. இதே இன்னொன்று விஷயம், நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, சாரு நல்லா டடக்கு டக்குடி டடக்கு டக்குடின்னு எப்படி ஆடினீங்க? ஆ எப்படி ஆடினீங்கன்னு சொல்லுங்க.
அது அந்த இது எடுத்துக்கோ. தெரியல.
ஆமாம், அங்கே எல்லாருமே ஆடி தான் ஆகணும். ஆடி தான் அந்த கோயிலுக்குள்ளே வந்து அடி எடுத்து வைக்கணும்.
அந்த காட்டுறாங்க.
நாங்கள் காலையிலே போகும்போது கூட்டம் கிடையாது, பால் குடம் எடுக்கிறவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. அப்புறம் அளவு போடுறவங்க. இப்போ வந்து வர வர கூட்டம் அதிகமாகிடுச்சு.
அப்ப தண்ணி வாசம் நிறைய வருதுவா.
நல்லா இருக்குப்பா,
ஆ ரைட்டு ரைட்டு.
ஒரு ஸ்மெல்லுமே வரல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அங்க இருக்கு பாரு அவன்கிட்ட.
எவ்வளோ இது?
நூத்தி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது. ஐயோ கொஞ்சோண்டு காசு தாண்டா சாமியா, இன்னும் நாலு வாங்கியிருக்கலாம். நூற்றி ஐம்பது ரூபாயா?
பேட்டரி சேர்த்து பேட்டரி மட்டும் முப்பது ரூபா.
பேட்ரி இல்லாமல் நூற்றி ஐம்பது ரூபா, பேட்ரி போட்டு நூற்றி எண்பது ரூபா. நாங்கள் வாங்கினது வந்து இந்த மூணே வளையல் தான். இது வந்து மெரூன், டார்க் மெரூன் கலர் வந்து என் தங்கச்சி வாங்கிக்கிட்டா. அப்புறம் வந்து இந்த ஆரஞ்சு கலர் வந்து ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சா, அதனால இந்த வளையல் நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு மயில் பச்சை கலர் ஒன்று வாங்கினேன். இந்த பாருங்க, கடவுள் புண்ணியத்துல வந்து என்ன எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா வெய்ய அடிக்கல.
வெய்ய அடிக்கல.
வெயில் அடிச்சிருந்ததுன்னா அவ்வளோதான். ஏய் இந்த வளையல் இங்கே பாருமே, கிட்டக்க வந்து காட்டேன். இதுல பார்க்க கவரோட பார்க்க டிஃப்ரெண்டா இருந்துச்சு, ஒரு டல்லான கலர் மாதிரி. ஐ அழகா இருக்கு ஆரஞ்சு கலர்.
உன் நைட்டி கலர் இருக்கு.
ஆமா இங்கே பாருங்க.
என்ன கட்டிங் இது மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல? அது நல்லா அழுத்தமான வளையலா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. எண்பது ரூபாய் ஒரு டஜனு. இப்பெல்லாம் வந்து கண்ணாடி வளையல் மேல வந்து எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இது வந்து ஞாபகம் இருக்கா? இது மதுரையில வந்து அந்த இது பேர் என்ன, மழைத்துளி வளையல்னு வாங்கினேன்னா அந்த வளையல். அது வந்து இதுல ஒன்று தான் இருக்கு, இதுல ஒரு நாலு இருக்கு, பாக்கி எல்லாம் வந்து தடார் படார்னு போயிடுச்சு. இது அப்படியே இப்போ வாங்கினது. ம் அவ்வளோதான்ப்பா. நல்லபடியாக சாமியை மன திருப்தியாக கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இனிமே நம்ம ஊர், அதாவது திருப்பங்கூரில் வந்து தீமிதி நடக்க போகுது. சித்திரை அஞ்சு வந்து காப்பு கட்டுதல், சித்திரை பதினஞ்சு தீமிதி அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதானே?
அதான்
அதான் வருஷம் வருஷம் வந்து அப்படிதான் நடக்கும். சித்திரை அஞ்சு காப்பு கட்டுதலும் சித்திரை பதினஞ்சு தீமிதியும். அங்கே வந்து தீமிதி மட்டும் என் கணவர் மிதிக்க போகிறார். நான் மூன்று வருட காலம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டதால் நான் வந்து மிதிக்கவில்லை. சாமி தான். சாமி வந்து கூண்டு காவடி போடலை, இங்கே வந்து கூண்டு காவடி போட்டுட்டாங்களா, இன்னும் ஒரு அஞ்சு நாள் தானே இருக்கு, அதனால வந்து கூண்டு காவடி அங்கே போடல. ஸ்ட்ரைட்டாக வந்து தீமிதி, அதாவது பூக்குழியிலே இறங்கி நடந்து வந்து விடுவார். நாங்கள் வந்து நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு கணவருக்காக வேண்டிக்கிட்டு நிற்பேன். சரி ஓகேப்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் நல்லபடியாக வாழ்க்கையில் வந்து பல பல அற்புதங்கள்லாம் நடக்கும்னு நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டேன். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம்.
ஷேர் பண்ணு.
டாடா.